உலக மக்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், சாத்தான் எங்கே இருக்குன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? எங்கே இருக்குது சாத்தான் சபை? சாத்தான்லாம் எங்கே இருக்கிறாங்க தெரியுமா? மிகப்பெரிய சாத்தான் சபை உலகத்தில் எங்கே இருக்கிறது உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுங்களா? சொல்லட்டுங்களா அந்த ரகசியத்தை? சொல்லிடலாமா? நம்ம தமிழ் மக்களுக்கும் சரி, உலக மக்களுக்கும் சரி, கார்பரேட்டுகளுக்கும் சரி, சாமியார்களுக்கும் சரி, குருமார்களுக்கும் சரி, சாத்தான் எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். சில பேருக்கு சாத்தான் எங்கே இருக்குது தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து என்னோட குருநாதர் சொன்னது அழகாக எளிமையாக சொல்லியிருக்காரு. அதுவே புரியலன்னா நம்ம என்ன பண்ணுறது, என்ன ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. கிறிஸ்தவர்கள் நான் சொல்லுவேங்க, சாத்தான் எங்கே இருக்குதுன்னே தெரியாமல் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய மனம்தான் சாத்தான். மனம் என்ற மாயை தான் சாத்தான். இந்த மாயை, இந்த உலகத்தில் நம்மளை மாயை மறைச்சி அஞ்ஞானத்தில் வைத்திருப்பு, அந்த வைத்திருப்பு தான் சாத்தான். டார்க்னஸ், மனம்தான் நம் இழுத்து இழுப்புக்கெல்லாம் போயிட்டுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் சாத்தான். அதுதான் இயேசு கிறிஸ்துவ என்ன சொல்லும், மலை மேலே நிறுத்தி நீ இந்த ராஜ்யத்தை உனக்கு தரேன் நான் அப்படின்னு சொல்லி மனம் சொல்லும் அவர்கிட்ட. எது சைடில் ஒரு ஆள் வந்து நின்றுட்டு சொல்ல கிடையாது, அவரோட மைண்டு தான் அப்படி வந்து சொல்லுது. அப்பாலே இப்போ சாத்தானேன்னு சொல்லி நம்ம மைண்டுக்கிட்ட தான் அவர் வந்து அந்த தன் ஆன்மா பலத்தோடு பேசுவார். அவர் ஆன்மாவாக உயர்நிலை அடைஞ்சிருப்பார். மைண்டு வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும், இந்த கல்லை அப்பமாக்கு அப்படிங்கும். அதனால் ஒவ்வொன்றும் அவர் வந்து ஹேண்டில் பண்ணாரே தவிர அவர் மைண்டை தான் வந்து பிசாசுங்கிறார். ஸோ சாத்தானுங்கிறார். ஸோ பிசாசு அப்படிங்கிறது அந்த மைண்டு கெட்டு போன ஆன்மாக்கள்லாம் செத்து போச்சுங்கன்னா பிசாசாக மாறுதுங்க, அவ்வளோதான். மைண்டு கெட்டு போனச்சுன்னா என்ன சொல்றது, மைண்டே வேலை செய்யாமல் கோபம், எரிச்சல், கொலை கொள்ளை அப்படின்னு பண்ணிட்டு காமம் வெறின்னு திரியுதுங்கன்னா அதுங்க வாழும்போது எல்லாம் மொளை மாதிரி தனத்தையும் பண்ணிட்டு செத்து போயிருங்க. அப்புறம் வெளியே வந்து என்னவாக இருக்குங்க, பிசாசாக தான் இருக்குங்க. வாழும் பொழுது சாத்தானாக இருக்குதுங்க, செத்ததுக்கப்புறம் பிசாசாக மாறுதுங்க. இதுதான் வித்தியாசம். இதுதான் பேய் பிசாசுங்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. வாழும்போதும் கொடூரமாக இருக்குதுங்க, செத்ததுக்கப்புறம் கொடூரமாக இருக்குதுங்க, அவ்வளோதான். ஸோ நமக்குள் இருக்கும் மனம்தான் சாத்தான். ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறோம், இப்பவும் சொல்கிறேன், உலக மக்கள் எச்சரிக்கையாக இருந்துங்க. உங்கள் மனசு தப்பாக போச்சுன்னா நீங்கள் சாத்தான், ரைட்டாக போச்சுன்னா நீங்கள் பரிசுத்த ஆவி, பரிசுத்தவான்னு சொல்லுவாங்க, ஹோலினஸ், நல்ல ஆன்மா அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ சாத்தானுக்கும் சத்திய ஆவிக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ஒரு சத்திய ஆவியாக இருக்கணுமா சாத்தானாக இருக்கணுமா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. எல்லையற்ற பரமாத்மாவை அடையிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குதுங்க. பைபிள்லேயும் வசனம் இருக்குது, என் பிதாவின் இடத்துல அநேக வாசஸ்தலங்கள் உண்டுன்ட்டு. எது வழியாகவும் நீங்கள் போகலாம். அதனால் வந்து குழப்பிக்கக்கூடாது கிறிஸ்தவர்கள். உங்கள் வழியில் தான் போகணும், நம்ம மாற்றுக்குள்ள வந்தால் தான் போய் சொர்க்கத்துக்கு ஹெவனுக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு சுற்றி திரியிற குரூப் ஒன்று இருக்குது. இதெல்லாம் அடிமுட்டாள்தனம். சரிங்களா? ஸோ அதனால் சொல்கிறேன், எம்மதத்துலேயும் இருக்கலாம், எந்த ஆன்மீகத்தில் இருக்கணுங்க. நீங்கள் எந்த மதத்துக்குள்ளேயும் இருந்துக்குங்க, அதோட பற்று இல்லாமல் மதவெறி பிடிக்காமல் இருங்க. நாய் மாதிரி மதவெறி பிடிச்சி எல்லாத்தையும் பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருக்காதிங்க, எல்லாரையும் மதத்துக்கு இழுத்துக்கிட்டு இருக்காதிங்க. விட்டு போட்டு போய் பொழைக்கிற வழியை பாருங்கள். அவன் அவன் போய் அவன் அவன் எங்கே இருக்கணுமோ வந்து சேர்ந்துருவான். முடிஞ்சால் அவங்க இயேசு சொன்ன வேலையை ஒழுக்கமாக செய்யுங்க. இயேசு சொன்ன நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள். ரட்சிக்கப்படணுன்னா அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. விதி இருந்தால், அவர் ஆண்டவன் அழைப்பு இருந்தால் நிச்சயமாக அவங்களா தேடி வந்து உங்களுடைய வார்த்தைகளை சத்தியத்தை கேட்டு ஆடு தானாக வரும். சத்தியம் இருந்தால் ரெண்டு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆத்மா சர்ச்சுக்கு வந்துடும், உங்கள் ஆலயத்துக்கு வந்துடும். சும்மா ஆன்மா உங்களோட பரிசுத்த ஆவியானவர் பலமாக இருந்தாருன்னா போதும். நீங்கள் நடந்து போனாவே உங்களை சுற்றி பின்னாடி இயேசு கிறிஸ்து நடந்து போகும்போது வரல, நீங்கள் பரிசுத்தாவியை அதிகப்படுத்துங்க, அதை ஒழுங்கு பண்ணுங்கள், ஜெபத்தில் இருங்க, உபவாசத்தில் இருங்க. ஆட்டோமேட்டிக் பரிசுத்தாவினர் வல்லமை அதிகமாச்சுன்னா நீங்கள் சும்மா நடந்து போய் 2 வார்த்தை பேசினா போதும், ரட்சிக்கப்பட்டு ஹீலிங் ஆகி அவன் வியாதி சுகமாகி அவன் வந்துடுவான். போய் நான் காட்டு நாய் மாதிரி கத்திட்டு இருக்க தேவையில்ல. காட்டு நாய் மாதிரி போய் பிடிச்சிட்டு அவனை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வரையா வரையா நம்ம சபைக்கு வரையா உன் சபைக்கு வரையா காணிக்க போடுங்கிறதுக்கு எதையாவது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த கிறிஸ்தவர்களை பற்றி பேச ஆரம்பிச்சுன்னா நமக்கு ஒரு மாதிரி டைவர்ட் ஆகுது. சரி வேண்டாம், இவங்க திருந்துவாங்களான்னு தெரியல. இவங்க பாடு ஆண்டவன் பாடு, அது இயேசு பாடு. இயேசுவே செருப்பு கழட்டி தான் அடிப்பார். இவங்க பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்தா. அந்த மாதிரி நைட் நேரங்களில் தூங்குறவங்கள தொல்லை கொடுக்குறது, சத்தமாக கத்தி இருக்கிறவங்கள போலீஸ் பண்ணுறது, அது மாதிரி பண்ணாதீங்க. இந்துக்களுமே பாட்டை போட்டுக்கிட்டு மக்கள் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மக்களை வந்து தொல்லை பண்ணாமல் நைட் நேரங்களை கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு கடவுள் பக்திங்கிற பேரில் நிறையா விஷயங்கள் பண்ணி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அமைதியை நாடுங்க. ஜீவசமாதிகள், கோவில்கள் எல்லா இடத்துலையும் அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. பிரார்த்தனை கூட சக்தி கத்தி பண்ணாமல் போட்டுக்கிட்டு கத்திட்டு கிடக்காமல் பொறுமையாக அமைதியாக பண்ணுங்கள். நல்லா அப்போ தான் ஆன்ம பதிவுக்குள்ளே போகும், ஹீலிங் ஆகும். அப்போ தான் பொறுமையாக பண்ணுங்கள். ஸோ நான் பேசுனதெல்லாம் நிறைய பேர் கோவத்தை ஏற்படுத்தியிருக்கலாம், சில பேர் பிடிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஞானமாக நான் பேசியிருக்கேன்னு தெரிகிற ஆன்மாவுக்கு போய் சேர்ந்தால் சரி.